எல்லாருக்கும் வணக்கம் எனக்கெல்லாம் ஏன் பட விழாவில பேசுறதே கஷ்டம் மற்ற பட விழாவில பேச கூப்பிட்டானாலே என்ன பேசுறது அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்தோட தான் வருவோம் அது மைண்ட் டக்குன்னு பிளாங்க் ஆயிரும் அதனால என்ன மனசுல இருந்து வருதோ அதை ஷேர் பண்ணிக்கிறேன் இங்க வந்தது லிஜோக்காக வந்தேன் ஏன்னா இப்போ லிஜோ மேடம் லிஜோலாம் சொல்றப்போ ஒரு மாதிரி எனக்கு ஓ மேடம் ஆயிட்டாங்களா அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது சங்கீனியாக தான் என்ன மைண்டில் எப்பவும் இருப்பாங்க ஒரு ஒரு அதி அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம் நடிகையின் ஒரு ஒரு ஆக்ட்ரஸ்ட் சொல்றதை விட நான் ஒரு ஆர்டிஸ்ட்னு தான் பார்ப்பேன் ஏன்னா அந்த கேரக்டர் கொடுத்த டெடிகேஷன்லாம் பார்த்துருக்கேன் ஸோ அவங்க அவங்க தேர்ந்தெடுக்கிற கதாபாத்திரங்கள் தான் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் ஸோ அந்த வகையில் ஒரு நல்ல டீமோட படத்துக்கு ரிஜோ மூலமாக இங்கே வந்தது இங்கே வந்த பிறகும் அந்த ட்ரெய்லரை பார்த்த பிறகும் என்னால் உணர முடிஞ்சது ஸோ இந்த படம் நல்லா வந்தது அப்படிங்கிறதுக்கு எனக்கு ரெண்டு ரீசன் இங்கே வந்தவன்ன அப்சர்வேஷன்ல தோணுச்சு ஒன்று படத்தில் பணியாற்றுனவங்க எல்லாரும் ரொம்ப கம்மியாக பேசுறாங்க ஆகவே இந்த படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ரெண்டாவது ப்ரொடியூசர் சிரிச்சாரு படம்லாம் எடுத்து முடித்த பிறகு ஸோ அதுவுமே வந்து படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அப்படின்னு எனக்கு தோணுது இயக்குனர் கிட்ட எனக்கு அறிமுகம்லாம் இல்லை இப்போதான் கொஞ்ச நேரம் வந்த கொஞ்சம் வந்து கொஞ்ச நேரம் ராஜமுருகன் லேட்டாக வந்ததால அவர் கூட கொஞ்சம் பேசுற வாய்ப்பு கிடைச்சது ஸோ அப்போ கேட்ட ஏன் ஜென்டல் உமன்னு டைட்டில் வைக்கிறீங்க வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரெண்டு இருக்கும் ஒன்னும் பொருள் இருக்கணும் இல்லைன்னா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இருக்கணும் இந்த ரெண்டு தான் ஒரு மாற்று பார்வைக்கான ஒரு துணியை கொடுக்கறதுக்கான அடிப்படையா இருக்குன்னு எனக்கு தோணுது ஸோ அந்த அடிப்படையில் ஒரு ரொம்ப அருமையான ஒரு பதில் சொன்னார் அது ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிறது அப்படின்றது ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஏன்னா ஜென்டில் மேன் நம்ம பார்த்துருக்கோம் ஜென்டில் உமன் நம்ம பெண்கள் குறித்து அது ஒரு ஜென்டில் அப்படின்னு லேடிஸ் அண்ட் ஜென்டில் மேன் தானே சொல்கிறோம் ஒரு லேடிஸ் அது ரொம்ப காமனாகவும் இதுக்கு மட்டும் ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்கிறோம் இல்லையா அந்த ஸ்டீரியோ டைப்பை உடைக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொன்னார் ரெண்டு பெண்கள் பிரதான கதாபாத்திரமாக இருக்கிற கதை அப்படிங்கிற அடிப்படையில் சோ அஹ் இந்த ஒரு ஸ்டீரியோடைப்பு உடைக்கிறது சமூகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான செயல்னு நான் நினைக்கிறேன் எனக்கு எல்லாமே ஸ்டீரியோடைப் தான் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையே ஸ்டீரியோ டைப்ல தான் இந்த வய இந்த வயசுல நீங்க இது பண்ணணும் இந்த வயசுல இது பண்ணணும் கல்யாணம் பண்ணிக்கணும் இந்த வயசுல குழந்தை பார்த்தீங்கன்னா இந்த வயசுல இது பண்ணணும் இந்த வயசுல செத்து போகணும் அப்படிங்கிறது வரைக்கும் பிறந்ததுல இருந்து என்ன வரைக்கும் எல்லாமே ஒரு டைப் எலமெண்ட் தான் பத்திரிகையாளராக இருந்தப்போ சில முயற்சிகளை ஸ்டீரியோடைப்பு உடைக்கிற முயற்சிகளை செய்யற வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதுல இந்த தருணத்துல அது ஏன் முக்கியமானது நம்ம எவ்வளவு முரணா யோசிக்கிறோம்ங்கிறதுக்கான ஒரு ஒரு அனுபவத்தை பகிர்ந்துகிறோம்னு எனக்கு தோணுது ஸோ குஷ்பு மேடம் வந்து அப்ப வந்து ஏ கற்பு பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தமிழ்நாடே கொந்தளிச்சது அஹ் பயங்கரமா கொந்தளிச்சாங்க ஆஹ் கற்பு பத்தி எப்படி எப்படி அவங்க சொல்லலாம் ஆஹ் நம்முடைய கலாச்சாரம் கெட்டு போச்சு நம்மளுடைய ஒருவனுக்கு ஒருத்திங்கிற பண்பாடு போயிருச்சு அப்படின்னு அரசியல் கட்சிகள்லாம் அவங்க வீட்டு முன்னால போய் போராட்டம் பண்றது அதெல்லாம் பண்ணாங்க அப்போ நான் பத்திரிகையாளரா ஒரு கற்றுனா ரொம்ப கவனம் பெற்றது அந்த ஸ்டீரியோ டைப்பை உடைக்கணும்னு அப்பதான் எனக்கு ஒரு புள்ளி உரம் கிடைச்சது எயிட்ஸ்ல இந்தியாலேயே இரண்டாவது பெரிய ஸ்டேட் வந்து அதிகமான ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு நீங்க கற்பு கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தின்னு இவ்வளவு பேசுறீங்களே அப்புறம் ஏன் எய்ட்ஸ்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிற அது ஒரு புள்ளி உரத்தோடு சேர்த்து நம்முடைய ஸ்டீரியோ டைப்பாலு இருக்கிற கருத்துக்கும் எதார்த்தத்துல நம்ம எவ்வளவு இருக்கோம் உண்மையாவே நீங்க உங்களுடைய ஸ்டீரியோடைப்பான கருத்துக்கு இப்போ பெண்களை நீங்க கடவுளா மதிக்கிறதுன்னு சொல்றீங்கன்னா அதே மாதிரி நீங்க மதிச்சீங்கன்னா பரவாயில்ல ஆனா அத எண்ணத்துக்கும் செயலுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளிய வைப்போம் அதுதான் ஸ்டீரியோடைப்பினுடைய பிரச்சனை அது வந்து நமக்கு ஒரு ஒரு கற்பனையை ஒண்ணு கொடுக்கும் ஆனா யதார்த்தத்துல மிக மிக மோசமா நடந்துக்கும் அதுக்கு ஆப்போசிட்டா ரொம்ப புனிதப்படுத்தும் ஆஹ் கற்பனையில சோ அதனாலதான் உடைக்கிற முயற்சிகள் இருந்தாலுமே நம்ம வந்து கை இரண்டு கை நீட்டி வரவேற்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நடந்த எல்லா மாற்றங்களுமே ஸ்டீரியோ டைப்ப உடைச்சதுதான் இவங்க படிக்கலாம் இவங்க படிக்க கூடாது இவங்க இது பண்ணலாம் இது இவங்க பண்ணக்கூடாது இப்படிங்கிற நீங்க ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க ஒரு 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 வரவேற்பு ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போங்க போனீங்கன்னா வந்து அந்த ரிசப்ஷன்ல பெண்கள் தான் வந்து அந்த சந்தனம் தொழிக்கிறதுக்கும் இதுக்கு இருப்பாங்க நான் பார்த்த நாள்ல இது மாறவே இல்லை இப்போ அதுனா அது பெண்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல இருக்கிற இது அது பெண்களுக்கும் இருக்கும் ஆண்களுக்கும் இருக்கும் அது அந்த இடத்துல ஒரு ரெண்டு ஆண்கள் நின்னா என்ன குடிமுடிக்கு போயிருமா அப்படின்னு நான் யோசிப்பேன் இல்லாத உலகம் அழிஞ்சிருமான்னு யோசிப்பேன் ஆனா அது அது நடக்கவே நடக்காது இந்த மாதிரி குட்டி விஷயத்துல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் ஸ்டீரியோடைப்லயே நம்ம வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கு அது என்னன்னா நமக்கு புதிய சிந்தனைகளையோ புதிய மாற்றங்களையோ அடையறதுக்கு வாய்ப்பு தராம போயிடும்னு தோணுது சோ அந்த வகையில இன்னைக்கு சிந்திக்கிறதுக்கோ இதுக்கோ வாய்ப்பு தராத ஸ்டீரியோடைப் விஷயங்களை உடைக்கிற முயற்சியா ஜென்டல் உமன் திரைப்படம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியும் மனநிறைவையும் தருது அந்த வகையில ப இயக்குனருக்கும் படக்குழுவினருக்கும் இதுல நடிச்சிருக்கிற எல்லா திறமைசாலிகளுடைய ஒன்று கூடலாம் நான் பாக்குறேன் ஏன்னா இங்க பேசிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஹரியோட திறமையை பத்தி நிறைய பேசியிருக்காங்க லிஜோ நல்லா தெரியும் லாஸ்லியா பத்தி பேசின இந்த விஷயங்கள் இப்படி ஒவ்வொருத்தருமே அண்ட் ஒளிப்பதிவாளர்கள் ஆரம்பிச்சு ப படத்தோக்குள்ள ஆரம்பிச்சு டெக்னீஷியன்ஸ் நம்ம ப்ரொடக்ஷன் இருந்து எல்லாருமே வந்து படத்து மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை இன்னும் ரொம்ப பாசிட்டிவான விஷயம்னா ஒரு படம் முடிச்ச பிறகு அப்படி ஒரு கான்ஃபிடன்ஸ் வரது ஈஸி இல்லை பயம் தான் வரும் யூஸ்வலாக ஒரு படத்தை முடிக்கிற உடனே ரொம்ப ரொம்ப நம்ம திருப்தியாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்ற இடத்துல தான் வந்து அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் ஸோ இவங்க இங்கே இருக்கிற எல்லாரோடயும் இன்ட்ராக்ட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சப்போ ரொம்ப ரொம்ப கான்ஃபிடன்ஸோடு இருக்காங்க படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற இடத்துல அது ரொம்ப முக்கியமானது ஸோ இது எல்லா வகையிலுமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை கொடுக்குது ஸோ ரீல்ஸ் பாக்குறதுக்கே டைம் இல்லாத ஒரு காலகட்டத்துல ஆஹ் ரீல்ஸ் பார்த்தாலே போதும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிற ஒரு சூழல்ல அஹ் டைப்பை உடைக்கிற முயற்சியை மேற்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உளமாற வாழ்த்துகிறேன் நன்றி